எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கும் வெங்கட்ராமன்ஜியை தெரியாமல் இருக்கவே இருக்காது. இப்போ இல்லை, பல ஆண்டுகளாக. ஆனால் சொல்கிற மாதிரி தந்தி பேப்பரில் அந்த நம்ம முதல் பக்கத்தை பார்த்த உடனே அடுத்தது வந்து மூணாவது பக்கம் தான் போவோம். ஏன்னா அன்னைக்கு வந்து என்ன எழுதியிருக்கார் முன்னாடி படிக்கிறதோட கடைசி பேரா அதுதான் வந்து ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்கும் நிறைய பேருக்கு. எங்களுக்கு என்றைக்குமே மாதா பிதா குரு தெய்வம்னா கூட இன்றைக்கி குருவோட நாள். எங்களுக்கு வந்து அவள் தான் எல்லாமே. Because குருக்கிட்டேருந்து நம்ம அம்மாவையும் பார்க்க முடியும், அப்பாவையும் பார்க்க முடியும். அவள் சொல்லிக்கூட கலையை வந்து மனசார ஃபுல்லாக ஏற்றுக்க முடியாது. அந்த மாதிரி இந்த நாளில் இன்றைக்கி it is a great day. வணங்குகிறேன் சார். என்றைக்குமே இப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பல ஆண்டுகளாக குடும்பத்தை ரொம்ப நல்லா தெரியும். And we continue to stay as a good friend, good family friend for years to come. Thank you.
சந்தன மனம் கமழும் எஸ்கேஎம் பூர்ணா பூஜா ஆயில். இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய்.